குப்பை தொட்டி அருகே என்ன நடந்தது? ஆட்டோ டிரைவர் செய்த வேலை. ஆறு மணி நேரம் அதிரடித்த போலீஸ். நொடி பொழுதில் நடந்த சம்பவம். சிசிடிவி இல்லைன்னா சிக்கி இருக்க மாட்டார். புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது வானூர். இப்பகுதியில் உள்ள பிள்ளையார் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் விஸ்வநாதர். இவருக்கு மது அருந்தும் பழக்கம் உள்ளது. அவரது குடும்பத்தினர் எவ்வளவோ அறிவுரை சொல்லியும் விஸ்வநாதர் மது அருந்துவதை மட்டும் கைவிடவே இல்லை. இந்நிலையில் கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வழக்கம் போல விஸ்வநாதர் மது அருந்த முடிவெடுத்துள்ளார். அதன்படி பிரபலமான மேட்டுப்பாளையம் சாராய கடையில் விஸ்வநாதர் மது அருந்த சென்றுள்ளார். இந்த முறை விஸ்வநாதர் வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக மது அருந்தியுள்ளார். ஒரு கட்டத்தில் போதை தலைக்கேறிய விஸ்வநாதர் திரும்ப வீட்டிற்கு செல்ல முடியாமல் நிலை தடுமாறியுள்ளார். குழந்தை போல தவளத் தொடங்கிய விஸ்வநாதர் மேட்டுப்பாளையம் சாராய கடை அருகிலேயே நிலை தடுமாறி மதுபோதையில் மயங்கி விழுந்து கிடந்தார். பிரதான சாலையின் குப்பை தொட்டி அருகே விழுந்த விஸ்வநாதர் அங்கேயே மதுபோதையில் மயங்கி கிடந்தார். அப்போது அவ்வழியாக சென்ற நபர் ஒருவர் மதுபோதையில் மயங்கி கிடந்த விஸ்வநாதரை நோட்டமிட்டுள்ளார். திடீரென விஸ்வநாதரின் அருகில் சென்ற அந்த நபர் அங்கும் இங்கும் பார்த்து நொடி பொழுதில் மதுப்பிரியரின் கழுத்தில் இருந்த செயினை பறித்து கொண்டு ஓடியுள்ளார். செயின் பறிக்கப்பட்டதை உணர்ந்த விஸ்வநாதர் மதுபோதையில் இருந்ததால் செயினை பறித்துச் சென்ற நபரை பின்தொடர முடியவில்லை. இதையடுத்து வீடு திரும்பிய விஸ்வநாதர் மயக்கம் தெளிந்த நிலையில் கழுத்தில் இருந்த செயின் திருடு போனதை உணர்ந்து பதறி போயுள்ளார். உடனே நடந்த சம்பவம் தொடர்பாக விஸ்வநாதர் சம்பவம் நடைபெற்ற பகுதி காவல் நிலையமான மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவம் நடைபெற்ற பகுதியின் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில் செயின் திருட்டு தொடர்பாக முக்கிய ஆதாரம் போலீசாருக்கு கிடைத்தது. சிசிடிவி காட்சிகளில் வரும் நபர் ஒருவர் நொடிப்பொழுதில் செயின் திருட்டில் ஈடுபடுகிறார். பின்னர் வேகமாக அவ்விடத்தை விட்டு ஓடிச் செல்கிறார். இந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே செயின் திருட்டில் ஈடுபட்ட நபரின் காட்சிகளை வைத்து தீவிர விசாரணை செய்த போலீசார் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை தேடி வந்தனர். அதில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது புதுச்சேரி கோவிந்தன்பேட் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் அருள்குமார் என்ற முத்தழகன் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து ஆட்டோ டிரைவர் அருள்குமாரை வலைவீசி தேடிய போலீசார் ஆறு மணி நேரத்தில் கைது செய்து அதிரடி காட்டினர்.
இதையடுத்து குற்றவாளியை காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து குற்றவாளியிடமிருந்து திருடிய ஒன்றரை பவுன் தங்கச் செயின் மீட்கப்பட்டது. இதையடுத்து ஆட்டோ டிரைவர் அருள்குமாரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் திருட்டு குற்றத்தில் ஈடுபட்ட அருள்குமாரை போலீசார் காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் மதுபோதையில் மயங்கி கிடந்த நபரின் கழுத்தில் இருந்த தங்கச் செயினை திருடிச் சென்ற ஆட்டோ டிரைவரை ஆறு மணி நேரத்தில் போலீசார் கைது செய்த சம்பவம் பொதுமக்களிடையே பாராட்டை பெற்றுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.